Hi hello welcome to adengappa aaha samayal. நான் உங்கள் சுபா ராமநாதன். இன்றைக்கி நான் வந்து என்ன ஸ்பெஷல் செய்ய போகிறேன்னா, முட்டையில் ஆம்லெட் செய்ய போகிறேன். அதுக்கு 3 முட்டை வச்சுருக்கேன். 3 முட்டை எடுத்துக்கிட்டேங்க. இப்போ பவுலில் வந்து 3 முட்டையை வந்து நான் உடச்சி விட்டுருக்கேன். இதை அப்படியே எடுத்து வச்சுட்டேன்.
மிக்ஸி ஜாரில் எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ 4 பெரிய வெங்காயம் அது பவுலில் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் 4 சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகாய், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைச்சி போட்டுக்கோங்க. அதிகமாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ முட்டையை வந்து நம்ம நல்லா அடித்து விட்டுக்கலாம். அடித்து எடுத்தாச்சு. வெங்காயம் பச்சை மிளகாய் நான் அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருக்கேன். ரொம்ப நைஸாகவும் இல்லை, ரொம்ப இதுவாகவும் இல்லை, ஒரு மீடியமான பதத்துக்கு நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ முட்டையோட வெங்காயம் பச்சை மிளகாய் அரைச்சி எடுத்தது இதையும் சேர்த்துக்கிறேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன். இப்போ நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டேங்க. தவா சூடாயிருச்சு. இப்போ நம்ம அடித்து வச்ச முட்டை மசாலாலாம் சேர்த்து அடித்து வச்சோம் இல்லையா, இப்போ நான் வந்து சின்ன சின்னதாக ஆம்லெட் வந்து ஊற்ற போகிறேன். இப்போ ஏன் நான் ஆம்லெட் வந்து சின்னதாக ஊற்றுறேன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பி போடும் போது நமக்கு பிச்சுட்டு போயிடும். அதனால் நான் சின்னதாக ஊற்றி எடுக்கிறேங்க. கொஞ்சம் ஆம்லெட் போடும் போது கேர்ஃபுல்லாக பார்த்து திருப்பி போடணும். கொஞ்சமாக நான் ஆயில் விட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். நல்லா வேக விட்டு எடுங்க. வேக விட்டு எடுத்தால் தான் தோசை நம்ம அந்த ஆம்லெட் திருப்பும்போது நமக்கு பிச்சுக்கிட்டு வராது, இல்லைன்னா பிச்சுட்டு வந்துடும். ஒன்று நம்ம ஊற்றி விட்டோம் இல்லையா, சேர்ந்துருச்சு. இப்படி பண்ணிக்கிட்டால் அது பிரிஞ்சிடும். நான் ஏற்கனவே எண்ணெய் விட்டுருக்கேன் இல்லையா, எனக்கு அந்த எண்ணெயே போதும். உங்களுக்கு வேணும்னா கூட எக்ஸ்ட்ரா மேலே விட்டுக்கோங்க. இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கீழே நல்லா வெந்திருக்குங்க பாருங்க.
3 முட்டை இந்த மாதிரி முட்டையில் வந்து மசாலா சேர்த்து நாம் இந்த மாதிரி ஆம்லேட் ஊற்றினோம்னா நமக்கு வந்து 5-6 பீஸ் கிடைக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு வந்து இன்னும் சேர்த்து கூட கொடுக்கலாம். இப்போ 3 முட்டை எடுத்தோம்னா 3 பேர் தான் சாப்பிட்லாம். அதே 3 முட்டையை எடுத்தோம்னா 7 பீஸ் 8 பீஸ் இந்த மாதிரி வருங்க. நமக்கு தேவையான சைஸில் சின்ன சின்னதாக ஊற்றி குழந்தைங்களுக்கு கொடுத்தா சூப்பராக சாப்பிட்டு வந்து ஊற்றி விட்டேன் ஆம்லேட்டு. இப்போ வெந்துருச்சுங்க. இதையும் நான் எடுத்துக்கிறேன்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஸ்பெஷலான ஒரு ஆம்லேட் தான் செஞ்சுருக்கேன். வெங்காயம் பச்சை மிளகா அரைச்சி போட்ட ஸ்பெஷல் ஆம்லேட்டுங்க. நானேவே ட்ரை பண்ணேன். என்னோடய recipe இது. சூப்பராக இருக்குங்க. வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆயா.